பத்து குட்டி வாங்கலாம்னு வந்திருக்கோம்.
பத்து குட்டியா? நிறைய சொன்ன மாதிரி இருக்க. எதுக்காக பத்து குட்டி?
பத்து குட்டி வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு. வளர்த்து எப்போ விற்பனை பண்ணுவீங்க?
வளர்ப்பு ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் கழிச்சு விற்பனை பண்ணுவோம்.
என்ன அந்த நாலு மாசம் அஞ்சு மாசங்கிறது ஒரு டார்கெட் வைக்கீங்களே? எல்லாரும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அந்த மாதிரி.
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ரொம்ப பெருசா போகாது.
சரி,
நாலு மாசம் அஞ்சு மாசங்கும் போது ஓரளவுக்கு ஆவரேஜா கிடைக்கும், நம்மளும் வித்துடலாம்.
வித்துடலாம். சரி, இப்போ என்ன ரேட்டுக்குள்ள வாங்குவீங்க? ஒரு குட்டி வாங்குறதா இருந்தா என்ன இந்த
ஒரு குட்டி வந்து நாங்க ஃபோக்கஸ் பண்ணி வந்தது ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளதான்.
ஐயாயிரம் ரூபா ஒரு குட்டி வேணா ஐயாயிரம் ரூபா, பத்து குட்டி ஐம்பதாயிரத்துக்குள்ள பத்து குட்டி வாங்குறாப்ல.
ஆமா, ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள நாலு ஐநூறு நாலு இது ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு வாங்கணும்.
உள்ள ஐயாயிரத்தி எழுநூறு. வியாபாரி சொன்ன விலை
அவங்க சொன்னது வந்து ஏழாயிரம் ரூபாய் சொன்னாரு.
ஏழாயிரம் ரூபா சொன்னது ஐயாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
எழுநூறு ரூபாய்க்கு வாங்கணும்.
இட மதிப்பு எதுவும் பாத்தீங்களா? ஆடு வளர்ப்புல என்ன அனுபவம் இருக்கு உங்களுக்கு?
ஆ தெரியும் சார். ஆடு வளர்ப்புல அனுபவம் இல்லை, நான் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப் தான்.
சரி,
ஸோ அதனால ஓரளவுக்கு எனக்கு தெரியும் ரேட் எவ்வளோன்னு தெரியும்.
இது இந்த விலைக்கு தான் பெறும் அப்படிங்கிறத கணிச்சிட்டீங்க.
தெரியும். ஆடு வளர்ப்புன்றது ஒரு மனசுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனு நம்பர் ஒன்.
ம்.
பெரிய லாபம்ன்றது அது அடுத்த விஷயம்தான்.
ஆ
மனசுல ஒரு விவசாயம் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு பிடிக்கும், அதனால பண்றேன்.
ஐயா எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
ஆ குட்டி ப இருபது கொண்டு வந்திருக்கேன்.
சரி, வித்தது எவ்வளவு?
ஆ ஜோடி பதினோராயிரம்.
ஜோடி பதினொன்னு. இப்ப இருபதுல எவ்வளவு வித்துருக்கு?
ஆமாம். ஆ பாஞ்சு குட்டி விற்றுருக்கேன்.
மீதி கிடக்கு.
ஆமாம், கிமதி கிடக்கு.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்? அதெல்லாம் அதெல்லாம் மூணு மாசம் குட்டி.
ஆ மூணு மாத குட்டி இருக்கு சார். ஆ ஆமாம், மேய்ச்சல் போ.
பால்லாம் போட வேண்டாம், மேய்ச்சல் போயிடலாம். சரி, ஜோடி என்ன விலை சொன்னீங்க?
ஆ ஜோடி பதினோராயிரம் சொல்கிறேன்.
ஜோடி என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கு? சொன்னது பதினொன்னு.
ஆமாம்,
கொடுக்குறாப்புல ஒரு விலைன்னா என்ன விலைக்கு வந்தா?
ஒம்பதாயிரம் மட்டும் கொடுத்துருக்குறேன்.
ஜோடி நாலாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு குட்டிக்குன்னா கையில கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரே ஒரு ஆதாயம் கொண்டாந்துருக்கான்.
ஒண்ணுதானா? இந்த ஆட்டை இந்த கடாவை பத்தி சொல்லுங்க.
ஒரே ஒரு ஆதாயம். இப்போ நாலு பல்லு, நாலு பல்லு இருபத்தி ஐயாயிரம் சொல்றான்.
நாலு பல்லு. ஆ, இரு சொல்றது இருபத்தி அஞ்சு.
இருபத்தஞ்சு ரூபா
கேக்குறது எவ்வளவு கேக்குறாங்க?
கேக்குற வந்து இருபது ரூபாய்க்கு கேக்குறாங்க.
ஆ சரி, விட்டுட்டீங்களா உடலையா?
இருபது ரூபாய்க்கு கேக்குறாங்க. இன்னும் விடல.
ஆ, இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்கீங்க?
நான் இருபத்தி மூணு ரூபா கொடுப்பேன்.
இருபத்தி மூணு.
ஆமா,
இருபத்தி மூணு வந்தால் கொடுக்கலாம்.
சண்டை நல்ல சண்டை.
நல்ல சண்டை. எதுவும் பந்தயம் அடிச்சிருக்கா?
ஆமா, பந்தயம் அடிச்சிருக்கு, ரெண்டு பந்தயம் அடிச்சிருக்கு, ரெண்டு பந்தயம் அடிச்சிருக்கு.
அடிச்சிருக்கு. ரெண்டு பந்தயம் அடிச்சிருக்கா? சூப்பர். இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு சந்தையில? வரத்து எப்படி இருக்கு? கடை ஆ, கருஞ்செவல மரம் என்ன?
சண்டைலாம் இப்ப நல்லா நிலவரெல்லாம் நல்லா இருக்கு. தெரிஞ்சவங்க வாங்கிக்கிடுவாங்க. இதை சோள மரம்.
ஆடுகள் வரத்து நல்லா இருந்துச்சா?
ஆடு வரத்துகள் கம்மி, உற்பத்தி கம்மி, அழிவு கூடுதல்.
ஆ, அழிவு கூடுதல்.
சாப்பிட்றது ஆள் நிறையா இருக்காங்க, உற்பத்தி பண்றதுக்கு ஆடு இல்லை, ஆளுகள் இல்லை.
ம், யாரும் மேய்க்க மாட்டேங்காங்கல்ல.
ஆடு மாடு மேய்க்கிறவனுக்கு பொண்ணு கேட்டு போனால் அடிக்க வராங்க.
ம்
ஆடு மாடு இல்லாட்ட எப்படி பால் சாப்பிடுவாங்க, கறி திம்பாங்க?
ம்
இன்னைக்கு விவசாயம் அழிஞ்சு போச்சு. பூரா பிளாட்டு போட்டு வித்துட்டு பூரா பிராந்தி கடையில் பிளாட் ஆகி கிடக்காங்க. இன்னைக்கு பிள்ளைகளை வளர்க்கல, பூரா மாட்டுப்பாலை கொடுத்து கண்டுக்குட்டியத்தை வளர்த்துக்கிருக்காங்க.
ஆ ம்
கடவுளை வென்ற காளமாடு துணை, யமனை வென்ற எரும மாடு துணை, எனக்கு பால் கொடுத்து வளர்த்த பசுமாடு துணை, பருவத்துக்கு வந்த உடனே எனக்கு போதையை கொடுத்த டாஸ்மார்க் துணை என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
ஆ
சொல்லுங்கண்ணே.
ஒரு குட்டி எவ்வளவு?
ஆறாயிரத்தி ரூபாண்ணே.
ஆறு ஐநூறு சொல்ற விலை.
ஆமாண்ணே.
பொட்டை குட்டியா கிடா குட்டியா? இது மூணுமே கிடா குட்டி.
கிடா குட்டி தானே. கிடா குட்டி தான்.
இதெல்லாம் எங்க வாங்கின குட்டி?
இதெல்லாம் அவங்க கடையில் வாங்கின குட்டி தானே.
இங்க கடையில வாங்கினது.
ஆமாண்ணே.
சரி, எது வரைக்கும் கேக்குறாங்க?
ஒரு அஞ்சு ஐநூறுவாய்க்கு கேட்குறாங்கண்ணே.
அஞ்சு ஐநூறு. விடுற விலை தானே, நல்ல விலை தானே. இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
நல்லா விலை தானே. நான் ஒரு ஆறுரூவா எதிர்பார்க்குறோண்ணே.
ஆறு ரூபா. ஒரு குட்டி ஆறு ரூபான்னா கையில கொடுத்துடலாம்.
ம் ஆமாண்ணே.
ரைட். இதுக்கு பால் போடணுமா இற கடிச்சிருமா?
இற கடிக்குதுண்ணே.
இற கடிக்கும்ண்ணா. எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
ஐயாயிரம் ரூபாய்க்கு. ஐயாயிரம் ரூபாய்க்கு.
இது எவ்வளவு?
இது ஒரு ஐயாயிரம்.
இது ஐயாயிரம், அது அதுவும் ஐயாயிரம்.
இது ஐயாயிரம்.
கருப்பு நல்லா இருக்கா என்ன? இது இது என்ன ரகத்துல வரும்?
கருப்பு நல்ல குட்டி,
இந்த குறும்ப நாட்டு கண்கருப்புன்னு நாட்டுக்குட்டி தானா?
கண்கருப்பு, நாட்டுக்குட்டி தான்.
வீட்டுல வளர்த்த ஆடு.
வீட்டில் வளர்த்தாங்க.
என்ன சந்தையில கொண்டு விற்க வந்துட்டீங்க?
சந்தையில இருந்து விற்க வந்தோம்.
இப்ப இப்படிதான் சந்தையில தான் விற்பீங்களா கொண்டு வந்து?
சந்தையிலே தான் எப்பயுமே விற்பேன்.
ஏன்னா நிறைய பேர் வீட்டிலே வியாபாரிகளை கூட்டு வந்து வித்துருவாங்களே.
நாங்கள் சந்தையில தான் விற்போம்.
விற்பீங்க. எவ்வளவு ஆடுகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
ஆடு நாலு கொண்டுட்டேன்.
நாலு. ரெண்டு வித்தாச்சு.
ரெண்டு வித்தாச்சு. ரெண்டு கெடா குட்டி ரெண்டு.
இது பொட்டை குட்டியா கடா குட்டியா? ரெண்டும். இதெல்லாம் பல்லு போட்டா பல்லு போடலையா?
பல்லு போடாது.
சரி, என்ன விலை சொல்றீங்க?
ரெண்டும் சேர்த்து இருபத்தி மூணு ரூபா சொன்னேன்.
சொல்றது இருபத்தி மூணு. சரி, எது எது வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அவங்க இருபது ரூபாயில உடச்சி கேட்குறாங்க.
இருபது ரூபா, மூவாயிரம் ரூபா குறைச்சி கேட்காங்க. ஆட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா குறைச்சி கேட்காங்க ஒரு கிடாக்கு.
ஆ, மூணாயிரம் ரூபா குறைச்சி கேட்குறாங்க.
இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
நான் ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா சேர்த்து கொடுத்தா கொடுத்துடலாம்.
ம், ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆ,
வாங்குறவங்களுக்கு ஒரு லாபம் இருக்குமா இதை வாங்கிட்டு போனா?
கிடைச்சா கிடைக்கும், கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
கிடைக்கும்னாலும் சொல்ல முடியாது சார். நாங்களும் வளர்த்துருக்கோம், வாங்கியிருக்கோம். அப்போ எங்களுக்கு தான் விற்க முடியும்.
ஆ ம்
அப்புறம் நாங்கள் வாங்கின விலைக்கே நாங்கள் எப்படி விற்க முடியும்?
ஆ
ரெண்டு மாதம் மேய்க்கிறோம்னா அது சம்பளம் வேணும்ல, அதை வச்சு தான் நாங்கள் விற்கிறோம்.
ம் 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 சூப்பர்.
இந்த கடை அந்த அம்மா நாற்பதாயிரம் ரூபா சொல்லுச்சு சார்.
நாற்பதாயிரம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
நாற்பதாயிரம் ரூபா சொல்லுச்சு. அவங்க முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு கேட்டு முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு மூணு கிடாய் முடிஞ்சுங்க.
ம் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிட்டு மூணு கிடா.
முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சுச்சு. மாமாவுக்கு தான் வாங்கியிருக்காரு. மேட்டு இருந்தாங்க.
நல்ல மயிலம்பாடி அடிகருப்புல உள்ளது.
ஆமா, மயிலம்பாடி அடிகருப்பு, பல்லு போடலங்க, ரொம்ப உருகலை.
அடிகருப்பு, பல்லு போட்டிருக்காது, கொம்பு உருவலை, சூப்பரா இருக்கு. நல்ல வளர்ப்பு, நல்ல வளர்ப்பு
கிடாட்டி நல்ல வளர்ப்பு. இந்த அம்மா தான் வளர்த்தது.
கேட்க மாட்டியல ஒரு ஐநூறு ரூபாய்
இந்த அம்மா தான் வளர்த்த நல்ல கிடாட்டி, நல்ல அருமையான கிடாட்டிங்க.
வளர்த்துருக்காங்க. எத்தனை கிடாமா கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
மூணு.
மூணு கொண்டு வந்தீங்க.
ஆமா,
என்ன விலை சொன்னீங்க? என்ன விலை கேட்கறாங்க?
நான் பதினஞ்சு ரூபா சொன்னேன்.
ஒரு குட்டி நாப் பதினோரு ரூபா ரேட்டு.
ஆமா, பதினோரு ரூபா ரேட்டு கொடுத்துருக்கேன். ஆமா, ப- பக்கத்துல இல்ல, கூட குறைச்சு குறைச்சு ஆ குறைச்சு ஆ குறைச்சு கொடுத்துருக்கேன்.
எதிர்பார்த்த விலை பக்கத்துல வந்துச்சா? கூட. இட மதிப்பு நிற்குமா வாங்குறவங்களுக்கு? ஒரு குட்டி இட மதிப்பு என்ன நிற்கும்? கறி
ப- ப- இருபது கிலோ வரும் இது. ஆ, அது பதினெட்டு கிலோ மதிப்புக்கு ஏன் மதிப்பு தெரியுது சம்சாரி.
ஒவ்வொன்று இருபது கிலோ வரும். பத்தாயிரத்தி ஐநூறு. எதுக்காக வாங்கிருக்கீங்க?
பத்தாயிரம் எட்டாயிரத்து குட்டி பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்குப்பா.
எட்டாயிரத்தி ஐநூறு குட்டி பத்தாயிரத்துக்கா? ஏன் அவ்வளவு காசு எக்ஸ்ட்ரா போட்டு வாங்கினீங்க?
வாங்கிட்டோம் வியாபாரத்துக்கு.
வியாபாரத்துக்கு இன்னும் போட்ட காசை எடுக்கணுமே.
எடுக்கணும்.
எத்தனை கிலோ எடை இருக்கும்?
பத்து கிலோ வரும்ப்பா.
பத்து கிலோ எடை. சரிக்கு சரியா வாங்கியாச்சு. என்ன விலையில கிடக்கு?
ஆறு ரூபாயில கிடக்கு.
இதை பிடிங்க.
போதும்.
ஆறாயிரம் ஒரு குட்டி. ஒரு குட்டி ஆறாயிரம். ம், எது கேட்டாங்களா? எவ்வளவு எது வரைக்கும் வந்திருக்கு? ஒரு குட்டி நாலு ஐநூறு வரைக்கும் கேக்குறாங்க. எது வரும்? எது வந்தா உடுவிய? அஞ்சு ரூபாய்க்கு மேல வந்தால்தான் விடுவாங்க.
பதினஞ்சு ரூபா சொன்னிச்சுண்ணே.
பதினஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்கீங்களா?
ஆமாண்ணே.
பதினஞ்சாயிரம். ஆட்டுக்கு பல்லு எப்படின்னு இருக்கு?
பல்லுலாம் நல்லா இருக்குண்ணே.
பல்லு நல்லா இருக்கு. ஆடு நிற செனையா இருக்கிற மாதிரி இருக்கு. எப்படி?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
எத்தனை மாசம் செனை?
ஒரு மூணு மாதம் செனை வரும்ண்ணே.
மூணு மாசம் செனை. பல்லு நல்லா இருக்கு.
ம்.
நல்ல பால் சத்தான ஆடு தான்.
என்ன பதினஞ்சாயிரம் சொல்றீங்கன்னா என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க? என்ன விலை வந்தா கொடுக்கலாம்?
பதிமூணு வரைக்கும் கேட்குதுண்ணே.
பதிமூணு வரைக்கும். ம் சரி, பக்கத்துல தானே வந்திருக்காங்க.
ஆமாண்ணே, ஒரு பதிமூணு ஐநூறுனா கொடுத்துடலாம்ண்ணே.
இன்னொரு ஐநூறுரூவா வந்தா கையில கொடுத்துடலாம்.
ஆமாண்ணே.
சரி, இந்த ஆட்டை வாங்கிட்டு போனா எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் சொல்லுங்க? போட்ட காசை எடுக்கணும்ல.
ரெண்டு குட்டி போட்டுச்சுன்னா எடுத்துடலாம்ண்ணே. ரெண்டு குட்டியில் எடுத்துடலாம்ண்ணே.
ரெண்டு ஈத்து
ரெண்டே குட்டியில் எடுத்துடலாம்ண்ணே. ஒரு ஈத்துல எடுத்துடலாம்ண்ணே.
ஒரு ஈத்துல எடுத்துடலாமா?
ஆமாண்ணே.
ஆ, எத்தனை மாசத்துல எடுக்கலாம்? ஒரு ஈத்துல குட்டி போட்டு அந்த குட்டியை ஆறு மாசம் கழிச்சு விற்கணும்.
ஒரு மூணு நாலு மாசத்துல எடுத்துடலாம்ண்ணே.
அந்த குட்டியை வித்தா எடுத்துடலாம். இன்னைக்கு ஆடுகள் எப்படின்னா சந்தைக்கு வரத்து எப்படி இருக்கு? ஆடுகள் ஆடு விற்பனையும் பரவாயில்லையா?
பரவாயில்லண்ணே. மொதைக்கு பரவாயில்ல, இன்னைக்கு பரவாயில்ல.
பரவாயில்ல. வாங்கியிருக்கா எப்படி? விற்க விற்க எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
விற்க வந்திருக்கான். ஆ, ஒன்று தான் கொண்டு வந்திருக்கான்.
ஒண்ணுதான். இது என்ன விலை சொல்றீங்க?
ஐயாயிரம் ரூபா
சொல்றது அஞ்சு. சரி, எதுவும் கேட்டாங்களா?
கேட்கல.
ம், என்ன விலை வந்தா கொடுக்கலாம்? ஒரு குறைச்சி ஒரு விலையை சொல்லு.
நாலு ரூபானா கொடுத்துடலாம்.
ஆயிரம் ரூபா குறைச்சி நாலாயிரம் ரூபான்னா கையில கொடுத்துடலாம்.
ஆ,
வியாபாரி தானே.
வியாபாரி தான். எவ்வளவு ஆடுகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
என்ன ஒரு அஞ்சாறு கொண்டு வந்தேன்.
சரி, எல்லாம் ஆடு தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணே, ஆடுதான்.
ஆடுதான். இது பல்லு எப்படி இருக்கு? குட்டி கிடக்கா?
பல்லு பதமா இருக்குண்ணே.
ம், பல்லு நல்லா இருக்கு.
ஆ,
சரி, என்ன விலை சொல்றீங்க?
விலை பதினாறு ரூபா சொல்றேனே.
சொல்றது பதினாறு. கேள்வி
ஆமாண்ணே. கேள்வி பன்னெண்டு கேட்குறாங்கண்ணே.
பன்னெண்டுக்கு. விடுற விலை
இன்னும் ஒரு ஆயிரம் ரூபா இருந்தா கொடுத்துருவானே. பதிமூணு தான்.
பதிமூணுன்னா கையில கொடுத்துடலாம்.
ஆ,
சரி, ஆடு செனையா இருக்கா எப்படி? இளம் மூணு மாசம் இளம் செனை.
மூணு மாசம் தானே.
ரைட். ரெண்டு குட்டி ஆடா மூணு குட்டி ஆடா?
மூணு குட்டி ஆடு.
மூணு குட்டி ஆடு பதிமூணு ரூபான்னா கையில கொடுத்துடலாம்.
ஆமாண்ணே.
ஏழை இந்த ஆடு எவ்வளோ தர? ஏழை
ஏப்பா ரெண்டு ஆடு பதினெட்டாயிரம்ப்பா.
பதினஞ்சு கிலோ விலை சொல்றான்.
இல்லப்பா, விலை கூட போட்டு வாங்கிருப்பா.
ஆ, பதினஞ்சு ஐநூறு.
இல்லப்பா,
ஆ, ஏழை கொடுக்குற
பதினஞ்சு ஐநூறு ரெண்டு ஆடும்.
ரெண்டு ஆடு
விலை சொல்றவா? பதினஞ்சு பதினாறு சொல்லாதா?
இல்லப்பா, விலை கூட இருக்கு. வாங்கிருக்கு, விலை போட்டு விலை விலை கூட போட்டு வாங்கிருக்க.
ரெண்டு பதிமூணு ரூபா தரவாடா?
இல்லப்பா, பதினேழு ரூபா கொடுக்குறியாப்பா.
ஆ, பதினேழுக்கு இல்லைப்பா, வேணாம்.
எப்படி இருக்கு இன்னைக்கு நிலவரங்கள்? ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு?
இன்னைக்கு ரொம்ப சம்பளம் இருக்குண்ணே.
ஆடு இறங்கலாம்
சம்பளம் இருக்குன்னா
ரொம்ப சம்பளம். ஆடு இறங்கல, சம்பளம்
இன்னைக்கு, ஆடு வரல.
ஆடு இறங்கல,
இருக்கு. இல்ல இறங்கல, விலைவாசி கூடிக்கிருச்சு,
ஆடு இறங்கல. ம், ஆடு இறக்கம் இல்லாதனால விலைவாசி கூடி.
விலைவாசி கூடிக்கிருச்சு.
என்ன விலையில கிடக்கு?
இது ஒன்பது ஐநூறு முடிக்க சொன்னோம்ண்ணே.
சொல்றது ஒன்பது ஐநூறு. சரி, இது என்ன வீட்டுல வளர்த்தது தானா?
ஆமா, வீட்டில் வளர்த்தது.
எத்தனை மாசம் குட்டியா வாங்கி வளர்த்தீங்க இதெல்லாம்?
இது என்ன ஒரு ரெண்டு மாசம், ரெண்டு மாசம் குட்டி வளர்த்தோம்.
ரெண்டு மாசம் குட்டியா வாங்கி வளர்த்தீங்க. இப்ப விற்பனை கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா, விற்பனை கொண்டு வந்துருக்கோம்.
சொல்றது ஒன்பது ஐநூறு.
ஒன்பது ஐநூறு.
கேள்வி
எட்டு ஐநூறு முடிக்க கேட்டாங்க கேட்டாங்க.
எட்டு ஐநூறு வரைக்கும் வந்துட்டா விடுறாப்புல இருக்கா? இன்னும் எதிர்பார்க்கிறீங்களா?
இன்னும் எதிர்பார்க்குறோம்.
இன்னும் எவ்வளோன்னா கொடுப்பீங்க? ஒரு இன்னொரு ஐநூறு ஒன்பது ரூபானா கையில கொடுத்துடலாம்.
ஒன்பது ரூபானா கொடுத்துடலாம்.
வாங்குறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குமா? இட மதிப்பு பார்த்தாலும்.
பெனிஃபிட் இருக்கு.
என்ன ஜோடி என்ன விலையில கிடக்கு? ஆமா, விற்காம கிடக்கு. சந்தையில கருப்பு குட்டிகள் நல்லா நிறைய கிடக்கு. சூப்பர் சூப்பர் குட்டியா, பச்சை குட்டி, நல்ல நல்ல குட்டி. இது நாட்டுக்குட்டி. இது என்ன விலையில கிடக்குண்ணே ஜோடி? ஆ, சொல்ற விலை. எது வரைக்கும் வந்திருக்காங்க? எது வரைக்கும் கேட்டிருக்காங்க?
இதா
எங்கிட்டு இருக்கு மைக்கு?
கேள்வி எது வரைக்கும்?
ஆ,
என்ன விலை வரைக்கும்? பதினாலு ரூபா சொல்றீங்கல்ல ரெண்டும்.
பதினாலு ரூபா சொல்றேன்.
கேள்வி எவ்வளவு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
கேள்வி பதிமூணு ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
பதிமூணு ஆயிரம் ரூபா தானே கம்மியா கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்கலாமே.
அது கம்பெனி நட்டமாக போயிடும்.
பதினாலுன்னா பதினாலுன்னா சொன்ன விலைக்கு தானா?
பதினாலுல இரநூறுவா தான் குறைச்சி கொடுப்பான், ஐநூறுரூவா குறைச்சி கொடுப்பான்.
ஒரு சொல் தானே அப்போ. அதுக்கு மேல குறைச்சு கொடுக்க மாட்டியா?
ஆ, அதுக்கு மேல எல்லாம் குறைச்சி தர மாட்டான், கொடுத்துருவான்.
பதிமூணு ஐநூறுனா கையில கொடுக்கலாம். ரெண்டும் கருப்பு குட்டி, கடா குட்டி. எத்தனை மாசம் குட்டி?
இது ஒரு மாத்த குட்டி,
பால் போடணுமே அப்போ இல்லையா?
பால் போட தேவையில்ல, இறமைய
இற மேயும், பால் போட்டா நல்லது.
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 அது உங்க பிரியம்.
நல்ல பருவட்டா வருமா இது? பெரிய சைஸா?
அதெல்லாம் கடை முட்டு சண்டைக்கு வர்றேன்.
அப்படியா? இது என்ன ரகம்? இது நாட்டு ரகமா இந்த குறும்பையா?
நாட்டு தான் கச்சவட்டி குறும்பல்ல, கச்சவட்டி குட்டி.
ஆ, கச்சக்கட்டியா?
ஆமா.
என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது வந்து பதிமூணு ரூபா.
ஆ,
அந்த குட்டி வந்து பதிமூணு ஐநூறு, பெரிய குட்டி.
பதிமூணு பதிமூணு ஐநூறு ரெண்டும் கிடா.
ஆமா ஆமா ஆமா.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? பிடிங்க, இதை பிடிங்க.
கோயிலுக்கு கோயிலுக்கு பாண்டிவேலு கிடா வெட்டு வர ஞாயிற்றுக்கிழமை.
கொடியாடு, கொடியாடு பதினாறாயிரத்தி ஐநூறு.
கொடியாடு. ஆ ஆமா, செனையா இருக்கு.
சென்னையா இருக்கா? சரி சரி
ஆமா, உசிலம்பட்டி எடை விட்டு போகுது.
சரி சரி. ஆ
நான் பொதும்பு கிராமத்துல இருந்து சுத்துமாடு முத்து பேசுறேன்.
சரி.
இந்த மாதிரி ஒரு விலைவாசி எல்லாம் இந்த இன்னைக்கு ரேட்டுக்கு கூடத்தேன்.
ம், சத்தமா பேசுங்க.
இந்த விலைவாசி எல்லாம் கூடத்தேன்.
சரி.
என்ன பத்து கிலோ குட்டியை பன்னெண்டாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் சொல்றாங்க.
ஆ, ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க.
ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கேன்.
எவ்வளவு விலைக்கு முடிஞ்சது?
இது ஒரு ஏழு ரூபா ஏழு ஐநூறு.
ஏழு ஐநூறு
ஆமா, எல்லாமே கூடத்தேன் இங்க வந்து.
கூட தான்.
ஆமா.
வியாபாரம் தான் நாங்க.
ஆ,
ஒரு குட்டி ஒன்று இது மூவாயிரம் ரூபா.
ஒரு குட்டி மூவாயிரம்.
ஆமா,
ம், மூணு குட்டி ஒன்பதாயிரம்.
இது நான் மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
இது மூவாயிரத்தி ஐநூறு.
ஆமா, அது மூவாயிரம் ரூபா தான்.
அது மூவாயிரம் ரூபா. எல்லாமே மூவாயிரம் ரூபா தான்.
ரெண்டு மாதத்துக்கு தான் இந்த ரேட்டு ரேட்டு
அழுத்தி பிடிச்சி வாங்கிடலாம். எவ்வளவு குட்டிகள் நீங்க கொண்டு வந்தீங்க?
ஒரு அஞ்சு குட்டி ஒன்று வந்தா ரெண்டு தான் விற்றுருக்கு.
ரெண்டு தான் வித்துருக்கு. அப்ப வியாபாரம் சரியில்லையே.
கள்ள வரி வாங்க கூட வக்கெல்லாம் பார்த்து அது விற்றுருக்கேன்.
எட்டு நூறுண்ணே ரெண்டு.
ரெண்டும் சேர்த்து கொஞ்சம். ரெண்டுமே கடா குட்டி.
ஆமாண்ணே.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்? இதெல்லாம்
இன்னும் ஒரு மூணு மூன்றரை மாதம் குட்டி இருக்குண்ணே.
மூன்றரை மாசம். இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க? வளர்த்து எப்போ விற்கிறது?
இல்லை, வாங்கி ஒரு மூணு மாதம் மேய்ச்ச குட்டி தான்.
சரி.
புறமே குட்டி கூட இருந்தது.
ஆ
மேய்ச்சோம்னா ஒரு மூணு மாசத்துல பெரிய குட்டி ஆயிரும். இப்போ ஒரு நாலு ஐநூறு வாங்கியிருக்கோமா, ஒரு ஆறு ஐநூறு கூட கொடுத்துடலாம் நம்ம.
ஆ அதுக்கப்புறம் ஆ கொடுத்துருவீங்க. சந்தையில கொண்டு விற்பீங்களா எப்படி?
சந்தையில நம்ம வீட்டு பக்கத்துல கேட்பாங்களே, அப்படியே கொடுத்துடலாம்.
ஆ லாபம் தான் அப்போ.
லாபம் தான். இந்த டைம் கொஞ்சம் கிரிட்டிக்கலு, வாங்கி கொஞ்சம் டானிக்கை போட்டோம்னா அடுத்து கொடுத்துடலாம்.
ஆ கொடுத்துக்கலாம்.
பொட்டைக்குட்டி ஜோடி ஆறு ரூபா சொல்லி அஞ்சு ரூபா,
ஜோடி ஆறாயிரம்.
அஞ்சு ரூபாய்னா கொடுத்துடலாம்.
ஜோடி அஞ்சு ரூபாய்க்கு கையில கொடுத்துடலாம்.
ஆமாம், இது மூணு ரூபா வரும், நாலு ரூபா சொல்லி.
இது மூவாயிரம். இதுக்கு பால் போடணுமா?
அது பால் போடணும்.
போடணும். ஒரு ஒரு மாசம் போட்டா போதுமா?
இது ஆமாம், இது மேய்ச்ச குட்டி நாலு ரூபா, நாலு ரூபா சொல்லி நாலு ரூபா.
இது மேயும் நாலு ரூபா. நாலாயிரம். ஜோடி ஐயாயிரம், மூவாயிரம்.
ஆமாம், இது மூவாயிரம்.
நல்ல குறைஞ்ச விலை தான். இது முடிவு விலையா சொல்ற விலையா?
முடிவு தான் நான் சொல் ஆ முடிவு.
முடிவு விலை. இந்த விலை வந்தா கையில கொடுத்துடலாம். இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க? விற்பனை எப்படி இருந்துச்சு?
ஒரு ஏழு குட்டி விற்றோமுங்க.
ஆ, ஏழு குட்டி வித்துருக்கு. ரெண்டும் சேர்த்து எவ்வளவு?
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
பரவாயில்லையா, விலை குறைச்சிருக்கீங்களா நல்லா? ஆ, என்ன விலை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
பதினாறு ரூபா சொன்னாங்க.
ஆ,
கேட்குறவங்க பதிமூணு ரூபா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
ஆனா முடிஞ்சது பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முடிஞ்சது.
ஆ.
எல்லாம் விற்பனை நடந்துகிட்டு இருக்கு. ஐயா வாங்கியிருக்காப்புல குட்டி. அண்ணா அண்ணா சொல்லுங்க. ஓனர் அண்ணா சொல்லலாம்.
ஏய் விட்றா.
ஐநூறு ஆடு வித்தாச்சு. என்ன என்ன நில்லுண்ணே,
வீடியோ வேறயா? அண்ணே
நில்லுங்க நில்லுங்க. நல்லா நல்லா இருக்கு, போஸ் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இப்ப மைக்கு பிடிங்க, மைக்கு பிடிங்க.
அட சும்மா பேசுனேன் அண்ணே.
என்ன விலைக்கு முடிஞ்சது இது?
ரெண்டு பத்து ரூபாய் வாங்கினே.
ரெண்டும் சேர்த்து பத்தாயிரம். இது ரெண்டும் சேர்த்து, இது ரெண்டும். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஏன்னா இது அண்ணே, இது மேல ஒரு பக்கத்தில் சிங்கமா இருந்தேன்.
இங்க மாதிரி என்ன எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் குட்டியா வாங்கியிருக்கீங்களா?
வளர்ப்பு தானே சண்டைக்கு.
முட்டுக்கு தான்.
ஆ
முட்டுக்கு பார்த்து வாங்குறது எப்படி வாங்கணும்? குட்டியை காமிட்டுங்க. முட்டுக்கு பார்த்து வாங்குறது எப்படி பார்த்து வாங்குனீங்க?
அண்ணே, கொம்பு நெட்டு விட்டு உடம்பு ஆட்டம்.
ஆ, உடம்பு ஆட்டம் இதெல்லாம் பார்க்கணும். எவ்வளோ விலை சொல்லி சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
ஆமாம் அண்ணே, பதிமூணு ரூபா சொன்னாங்க, பத்து ரூபாய்க்கு வாங்கினேன்.
சரி, பதிமூணு சொன்னதை மூவாயிரம் ரூபா குறைச்சிக்கிங்களா?
மூவாயிரம் குறைச்சி பத்து ரூபாய்க்கு வாங்கினேன்.
குட்டிக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைச்சிருக்கீங்க.